Hey guys, மீஷோவில் ஒரு ஜுவல் செட் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக இதோட ரேட் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். பட் ஜுவல் செட் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்று, வந்தது ஒன்றுமா இருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரே ப்ராடக்ட் தான் வந்தது. ஆனால் இந்த அளவுக்கு சூப்பர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து ஏதாவது டேமேஜ் இருக்குமா அப்படின்லாம் நான் ரொம்ப ரொம்ப பயந்தேன். தென் அந்த அளவுக்குலாம் எந்த டேமேஜும் இல்லை. ஃபினிஷிங்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப மிராக்கிள் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். நல்லா சூப்பராக வந்துட்டு இந்த பபுள் ஷீட்லாம் போட்டு நல்லா வந்து ரேப் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், நம்ம வைக்கிறதுக்கு நல்லா சேஃபாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஒப்பீனியன். அவ்வளோதானோ தவிர மற்றபடி ப்ராடக்ட்லலாம் எந்த ஒரு குறையும் சொல்லிடவே முடியாது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஆன்டிக் காசு மாலை மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ரூபி ஸ்டோன்ஸ்லாம் வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக யூனிக்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இதோட நெக்லஸாக இருக்கட்டும், ஹாரமாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கும். சாரிக்கெலாம் நம்ம வியர் பண்ணும்போது, நான் சாரிக்கு தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ சாரியில் நம்ம போட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே தோணுது. கண்டிப்பாக வந்து இது நம்ம வேறு எங்கேயாவது வாங்குகிறோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு 1000 கிட்ட இருக்கும். பட் மீஷோவில் நான் பர்ச்சேஸ் பண்ணது ரொம்ப அழகாக யூனிக்காக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 490 தான் இதோட ப்ரைஸே. ஸோ 490க்கு ஒரு சூப்பரான வர்த்தபிளான ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து மீஷோவில் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு மீஷோஸில் எது வாங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.